Viewers, P K பிரதர்ஸின் இனிய சமையலறைக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். This program sponsored by Gen Reviews in online. இந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற எல்லா பொருளுமே உங்களுக்கு இங்கே கிடைக்கும். இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே நீங்கள் அங்கே போய் அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எல்லா பொருட்களுமே பிடிக்கும். சரிங்களா? செக் தரத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நம்ம வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நன்னாரி வேர் வச்சு, அதாவது அந்த செடியில் இருக்கிற அந்த வேரை வச்சு எப்படி ஜூஸ் தயாரித்து அது மூலமாக சர்பத் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் நன்னாரி செடி. இதில் வந்து அந்த இலையோ அந்த தண்டோ வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகாது. அந்த வேர் மட்டும்தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அந்த வேர்லேருந்து தான் நன்னாரி ஜூஸ் நம்ம தயாரிக்க போகிறோம். இப்போ வந்து அந்த வேரை எடுத்திருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு கொஞ்சம் வேர் தான் இருக்குது, அதனால் வந்து நிறையா இன்னும் கொஞ்சம் வேரை எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து அதை நல்லா அலசிட்டு அந்த மேலே உள்ள இலை, அந்த கொடி மாதிரி வருதுல்ல, அந்த இது எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து பொடுசாக கட் பண்ணி நல்லா அலசிட்டு வே காய வச்சு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த எசன்ஸ் தயாரித்து அதிலிருந்து வந்து அதை வச்சு ஜீரா தயாரித்து நம்ம வந்து சர்பத் போடுறாங்க எப்போதும். ஆனால் இப்போ வந்து நான் வந்து உடனே நம்ம தயாரிக்கிறதுனால தயாரித்து காமிக்கிறதுக்குனால இப்போ உடனே வந்து அதை காய வைக்க முடியாது. அதனால் வந்து உடனே மிக்சி ஜாரில் போட்டு கட் பண்ணி அரைக்க போகிறோம். அரைச்சா அது வந்து நைஸ் ஆகலை, ஒன்றும் பாதியமாக தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சரியா? அதை வந்து இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு நம்ம வந்து நாலு டம்ளர் தண்ணி விட்டு அதை நல்லா கா சுண்டை காய்ச்சிக்கிடுவோம். சுண்டை காய்ச்சும் போது நம்மளுக்கு வந்து இப்போ நாலு டம்ளர் தண்ணி வச்சோன்னா ரெண்டு டம்ளர் இல்லைன்னா ஒன்றரை டம்ளர் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா காய்ச்சிக்கிறணும். காய்ச்சி அதை நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா நம்ம வடிகட்டி ஒரு பாட்டிலில் வந்து அடைச்சி வச்சுக்கலாம். அடைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இல்லைன்னா கூட நீங்கள் வந்து எனக்கு சர்க்கரை பாகு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதிலேயே வந்து சர்க்கரை போட்டு காய்ச்சி அந்த நல்லா கரைஞ்ச உடனே நம்ம வந்து வடிகட்டி அதை வந்து பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ வந்து நான் சர்க்கரையெல்லாம் போடலை, சும்மா அந்த ஜூஸ் மட்டும்தான், அதாவது அந்த எசன்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதை வச்சே நம்ம சர்பத்தில் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு கிளாஸ் டம்ளர், ஒரு கிளாஸ் அளவு நம்ம சர்பத் தயாரிக்கிறோன்னா அதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு விட்டால் போதும். சரிங்களா? இப்போ நாலு பேருக்கு தயாரிக்கிறோன்னா ஒரு அரை கிளாஸ் வீதம் விட்டால் போதும் அந்த எசன்ஸ். சரியா? இப்போ வந்து சர்பத் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம் ஜூஸு, வாட்டர், நெக்ஸ்ட் வந்து பாதாம் பிசின், சப்ஜா விதை. சப்ஜா விதையையும் பாதாம் பிசினையும் கொஞ்சம் முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து அதுக்கு தேவையான சுகர் நம்ம சேர்த்துக்கிறோம். ரெண்டு டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எசன்ஸு அந்த நம்ம இப்போ சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம்ல, காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல நன்னாரி எசன்ஸு, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து எலுமிச்சஞ்சாறு சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து பாதாம் பிசின் பீஸ் பாதாம் பிசினையும் சப்ஜா விதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். அந்த சர்க்கரை கல கரைகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் சென்று எடுத்து சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், நம்ம எல்லாம் விட்டாச்சு. தண்ணி மட்டும் விட்டு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து நன்னாரி சர்பத்து ரெடி ஆயிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசமும் நல்லா தூக்கலாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம கைப்பட நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இனிமேல் வந்து பயனுள்ள வீடியோவாக நான் தரப்போகிறேன். சரிங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. Okay, thank you.